வணக்கம் சார்.
வணக்கம்.
யார் சார் இவரு? இவரு தெரியல. டேய், இவரு தெரியல. தெரியலையே.
நானும் பல வருஷமா கேட்டே இருக்கணுங்க, இந்த பாம்பத்துக்குள்ள கைவிட்ட கடிச்சிடாதுங்களாக்கு.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நவக்கிரக கோயில் அதிகமா எங்க இருக்கு?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
கும்பகோணத்தை சுத்தி தான் அனைத்து நவக்கிரக கோயிலும் இருக்கும்.
டேய், யாரா பேசுறா அப்படி? அதான் ஊரே பேசுறேன்.
ரீசன் என்ன தெரியுங்களா? சூரியன் இருக்குல்ல, அதனுடைய வெளிச்சம் பூமி என்ன ஆன்டி கிளாக் வாய் சுத்திட்டு வந்தாலும் அதனுடைய ரேசஸ் வந்து உழுகுதல்ல. Any time, even night also the rays விழுகிற இடம் தான் கும்பகோணம்.
அது எப்படிங்க நேர்ல பார்த்த மாதிரி சொல்றீங்க?
நேர்ல பார்த்தவங்க சொன்னதை வச்சு சொல்றேன்.
அந்த நேர்ல பார்த்தவங்க எங்க?
அவங்கள நானே நேற்று ராத்திரில இருந்து நேர்ல பார்த்தேன்.
லூசியாவை.
சூரியனுடைய ரேசஸ் வந்து சுக்கிரன் மேல பட்டு கும்பகோணத்துக்கு வரும், புதன் மேல பட்டும் கும்பகோணத்துக்கு வரும்.
எப்படி எப்படின்னா என்கிட்ட ஜோசியம் கேட்கறதுக்கு நம்ம ஜனாதிபதியில இருந்து ஜார்ஜ் புஷ் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
ஒவ்வொரு கிரகத்துடைய ரேசஸ் சூரியன் வாங்கி கொடுக்கிற இடம் தான் கும்பகோணம்.
தல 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 சீக்கிரம் வெளியே வா தல.
ஒவ்வொரு கிரகத்துடைய ரேசஸை சூரியன் வாங்கி கொடுக்குதா? குழப்பமா இருக்கே.
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
அதாவது சுத்தி நவகிரகங்கள் அங்க இருக்கு. அதனாலதான் இரவிலும் கூட அங்க போய் தங்கி வரணும்பாங்க.
நாங்க ஏண்டா நடுச்சாமத்துல சுடுகாட்டுக்கு போனோம், வந்து நின்னது குத்தவாடா.
அதாவது ஸ்டார் லைட் இருக்கு தெரியுமா, அந்த வெளிச்சத்திலையும் கூட அந்த புதனுடைய ரேசஸ் உங்க பாடியில் கிடைக்குமா?
நீங்க என்ன அரலூசா?
ஸ்டார் லைட்ல புதனுடைய ரேசஸ் பாடியில கிடைக்குமா?
ஏன் திமுங்களா? எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எது பாலா?
இல்ல யோசனை.
எல்லா கிரகங்களுடைய வெளிச்சத்தையும் வாங்கி கொடுக்கும் இடம் தான் உலகத்திலேயே கும்பகோணங்கிற சென்டர்.
இரவுல ஒரு ஊர் மேல, கும்பகோணத்து மேல சூரிய ஒளி படாத போது எப்படி சூரியனுடைய ஒளி அதில் படுறதா சொல்றாரு தெரியல. இது அறிவியலானா அறிவியல் இல்லை. சுக்கிரன், புதன் மற்ற கிரகங்களுடைய ஒளி சூரியன்ல பட்டு பிரதிபலிக்கும் அப்படிங்கிறாரு. சூரியன் தான் மற்ற கிரகங்கள் மேல பட்டு அந்த ஒளியை தான் நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது அந்த கிரகங்கள் நமக்கு தெரியுது. அடுத்து புதனுடைய ஒளியும் இரவுல நம்ம பாடியில படுது அப்படிங்கிறார். புதங்கிறது மெர்க்குரி கிரகம், அது எல்லா டைமும் வானத்தில் தெரியாது, குறிப்பிட்ட நாளில் தான் நமக்கு தெரியும். அதோட ஒளி, அதுக்கு ஆக்சுவலாக ஒளி கிடையாது, சூரியனுடைய ஒளி பட்டு நமக்கு தெரியுது. அந்த ஒளியெலாம் நம்ம பாடியில் வந்து பட்டு அது என்ன புரியல. ஆக மொத்தம் ஏதோ ஒரு தெரி சொல்கிறாரு, அது எதுவுமே அறிவியலுக்குள்ளே வரல. கீழே கமெண்ட்ஸ்லையுமே எல்லாருமே அவரை இதெல்லாம் பொய் ஐயா அப்படின்லாம் சொல்லாதீங்கன்னு அவரை திட்டி வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா நமக்கு ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கிடைக்கிற கதைகள்லாம் அது மேலே போட்டு அதை ஸ்ட்ராங் பண்ண முயற்சி பண்ணுறேன்னு அதை வீக்காக்கி உடச்சு விட்டுறது.
அட ஏதோ நம்ம முன்னோர்கள் அப்படி பேசுறாங்கன்னா நானும் பேசினா நீ என்ன பண்ணி?
என்னையா முன்னோர்கள்? பெரிய முன்னோர்கள் என்ன கரண்ட் கண்டுபிடிச்சானா, பிளைன கண்டுபிடிச்சானா, இல்ல டெலிபோனை கண்டுபிடிச்சானா? பழைய சோத்தி ஊறுகாயை தின்னுபுட்டு தம் கட்டி பேச கண்டுபிடிச்சான்.
இதே கும்பகோணத்தில் தான் குழந்தைகள் பள்ளியில் அப்படியே எரிந்து கருகி சாம்பலானாங்க. அந்த இன்சிடெண்ட்டை மறக்க முடியுமா நம்மளால்?
சூரியன்லேருந்து சுக்கிரனுடைய ஒளி வரை இந்த பூமியில் பட்டு என்ன பிரயோஜனம்? எந்த கடவுளும் இந்த ஊரோடைய மகிமையால் வந்து காப்பாற்றலையே அந்த குழந்தைகளை. அதனால் இந்த ஊர் தான் சிறப்பு, அந்த ஊர் தான் சிறப்புன்னு அதுக்கு ஒரு அறிவியல் காரணம்லாம் கட்ட தேவையில்லை. மனிதர்கள் நாம் ஒழுங்காக இருந்தால் தான் எந்த ஊருக்கும் சிறப்பு.
இந்த சமயத்தில் நம்ம எல்லாரும் உணரணும், மனுஷனை காப்பாற்ற மனுஷன் தான் வருவான், மேலேருந்து ஒன்று வராது. மனுஷன் தான் வருவான், வராது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை வந்து ட்ரெய்லர் தான்.
சித்தர்கள் இப்படிதான் நடக்கும்னு எழுதி வச்சது. அதெல்லாம் அந்த காலத்திலேயே எல்லாம் ஓலைச்சுவடிகள் எழுதுனது.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன்.
இன்னைக்கு இருக்கிற இந்த வெப்பங்கிறது ஒரு படிப்பினை தான்.
இது கம்மி, நூத்தி பத்துங்கிறது கம்மி. இந்த நூத்தி பத்துக்கு மேல ஊட்டியிலே வரப்போகுது, அது வேற.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம்! பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
நீங்க ஒண்ணும் இல்ல, இப்ப நம்ம மெயின் ரோட்டுக்கு போனீங்கன்னா ஒரு பேப்பர் சருகு இருக்குன்னு வைங்களேன், சூரிய வெளிச்சம் மட்டும் தானா எரியும்.
எங்க எரியல?
போற காலங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தக்காளிக்கு நூறு இரநூறு பேர் அடிச்சுக்குவோமா, ஒரு தக்காளிக்கு. ஒரு ஆடோ மாடோ எந்த ஒரு மிருகமாவது போய் அரளி விதைவா அரளி இலையை சாப்பிட்டுருக்கா. அப்ப யார் பிரில்லியன்ட்டு? அதுதான் பிரில்லியன்ட்.
அடடடடடா, எவ்வளவு அறிவா திங்க் பண்றாயா.
புரிஞ்சுதா? மனித அறிவு வேற, அதுக்கு அஞ்சறிவு நம்ம நினைக்கிறோம்
தெரியும்,
அதுக்கு மட்டும்தான் அஞ்சறிவா?
ஆனா அதுகளுக்கு ஏழு அறிவு இருக்கு. காக்காய்க்கு வயசு என்னன்னு தெரியுமா?
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
அண்டங்காக்கான்னு சொல்ல தெரியுங்களா? அண்டங்காக்காங்கிறது ஆயிரம் வருஷம் உள்ள காக்காயாம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
இயற்கை மரணம் காகத்துக்கு கிடையாது. ஏன்னா மரணத்தை மீறிய ஒரு வாகனமாக தான் சனியை வச்சிருக்காரு.
கட்டு கட்டு மெட்டு மெட்டு.
சனியுடைய வாகனம் அது காகம், அதுக்கு இறப்பு கிடையாது. அது பாய்சனே சாப்பிட்டாலும் இறக்காதுங்க.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா?
அதை விட இப்ப போதைப் பொருள் கேட்கவே வேணாம். ரொம்ப இளைஞர்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப மோசம். நான் என்ன சொல்றேன், இங்கிருந்து குட்கா வருது, அங்கிருந்து கஞ்சா வருதுன்னு சொல்றாங்களே, ஃபர்ஸ்ட் இது எங்க விளையுது அதை அழிச்சாவே போதுமில்ல.
மொட்டைன்னு சொல்லு, மொட்டைன்ட்டு
நீ பேரழிவு உலக அளவுல பெரிய அழிவெல்லாம் இருக்கும். அதான் சொல்றேன், அது வரும்.
அப்படியே குத்தம் மூக்குல இருந்து ரத்தம் வரும்.
இப்ப நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா,
இல்லண்ணே எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
குறிப்பா சொல்றேன்னா, இப்ப கூட அக்னி நட்சத்திரம் ஸ்டார்டிங் இந்த முப்பது நாள்ல இந்த முப்பது நாள்ல நிறைய இடங்கள்ல பூமி பொழக்கும்.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க, வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா.
நிறைய இடங்கள்ல அடிச்சு மழை தூள் கிளப்பி தண்ணியினால அழியும் இந்த முப்பது நாள்ல.
நீ சொன்ன மாதிரி இப்ப மழை வரலன்னு வச்சுக்க, நானே அங்க வந்து விரல் மட்டும் இல்லடா, உன் உடம்புல இருக்க அம்புட்டி வெட்டி பயப்படைக்கல.
இப்ப நான் சொல்லும் போதும் கூட நிறைய பேர் இவருக்கு ஏதோ சினிமால வேலையில போல் இருக்கு, இந்த மாதிரிலாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. நான் ஏற்கனவே கொடுத்த பேட்டி கொடுத்துரு கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தாரு, ஏதோ வளர்றாருன்னு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம்
இந்த பேய் ஏம கண்ணுக்கெல்லாம் தெரியுமா? நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நன்றி உள்ள நாய்க்கு மட்டும் தெரியும்.
இவன் சரியான பைத்தியம் இல்ல,
சரியாகாத பைத்தியம்டா.
நாய் கத்துறது வேறு, நாய் ஊளையிடுறது வேறு. ஒரு நைட்ல ஒரு திருடன் கிருடன் வந்துட்டான்னா அது கத்தும், ஊளையிடாது.
ஒரு பள்ளி இன்னொரு பள்ளிக்கு சிக்னல் கொடுக்குதுடா, அதை ஏன்டா தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏமாந்து போறீங்க?
அதே நாய் நைட்ல ஒரு ஊளையிடுதுன்னா நிச்சயமா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அந்த ஏரியாவில் ஒரு டெத் இருக்கும்.
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இப்போ ஒன்றும் இல்லை சார், நம்ம தான் நாலு அஞ்சு பேர் தானே இருக்கோம், நம்மளை சுற்றி ஆவிகள் இருக்கு.
என்னடா சொல்ற?
லட்சக்கணக்கான ஆவிகள் இருக்கு. இதில் நான் பேசுறது பிடிச்ச ஆவி இருக்கும், பிடிக்காத ஆவி இருக்கும்.
இப்படி ஆனதுக்கு அப்புறமா பைத்தியம் ஆனாரா, இல்ல பைத்தியம் ஆனதுக்கு அப்புறமா கழுத்து ஒரு பக்கமா இழுத்துக்குச்சா?
சொல்ல வந்ததை தப்பா சொல்றான்னு சொல்லி கொடுக்குற ஆவியும் இருக்கும். புரிஞ்சுதா?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
அப்ப யாரோ ஒருத்தர் கேட்டாங்க, என்ன பேயெல்லாம் இருக்குது அப்படின்னு. கண்ணுக்கு தெரியாது, ஆனா அது அதனுடைய வேலையை காட்டும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ரோட்டில் நடந்து போறீங்க சார், சும்மா ஏற்ற மாதிரி ஐயோ பார்த்து போயாம்பா, சம்பந்தமே இருக்காது. ஆனால் அவன் உங்களுக்கு சொல்லணுங்கிறது விதி. ஏதோ ஒரு தவறு நடப்போது ஏதோ ஐரி ரூபம் உங்களுக்கு சொல்லிட்டு போறது.
அங்க போய் அதுக்கு முன்னாடியே அதை தடுப்போம்.
அப்போ உங்க அப்பா அம்மாவோட ஃபர்ஸ்ட் நைட்டை தான் முன்னாடியே போய் தடுத்து நிறுத்தணும். நீ பிறந்ததுனாலதான் இங்க இவ்வளவு தப்பு நடந்துகிட்டு இருக்குது.
ஒரு தும்மல் வந்தா நல்ல சகுனம், ரெண்டு தும்மல் வந்தா தப்பு, இப்படி சொல்றாங்கல்ல, அதெல்லாம் உண்மை.
ஏம்பா நாட்டுல மனுஷன் தும்மா கூடவா தப்பு?
எப்பவுமே தும்மல் வராது.
ஏமா இந்த தும்பல், இரும்பல், விக்கல், கொட்டாயி, நல்லது கெட்டது இதெல்லாம் கேட்டு வராது, தானா வரும். வந்தாலும் ஏன் கேட்க முடியாது, போனாலும் தடுக்க முடியாது.
டாப் ஜோசியர் அப்படின்னு வச்சுங்களேன், அவர் வந்து என்ன தெரியுமா, அந்த ஜோசியத்தை கடுகு அளவு படிச்சவராக தான் இருப்பார். இது இது இதுதான் வந்து அறிவு.
அறிவு பத்தி நீ எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியா?
ஸோ ஜோதிடம் என்கிறது விளையாட்டெல்லாம் கண்டுபிடிக்கல சார். ஜோதிடம் வந்து பெரிய கடல்.
ஜோசியம் உண்மை சார். ஆனா உன் பொண்டாட்டி உனக்கு உண்மையா இல்லையே, ஓசிட்டிக்கு ராசி பலன் சொல்றான், அவன் பேச்செல்லாம் கேட்டு.
ரெண்டாவது ஜோசியக்காரர்களுக்கு அதுல நம்பர் ஒன்னு நட்சத்திரம் ரோகிணி, கிருஷ்ணபரம நட்சத்திரம் ரோகிணி. அந்த ரோகிணி நட்சத்திரக்காரன் சொன்னா பளிச்சிரும்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
அதான் அந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கும். இப்ப சந்திரன் அப்படிங்கிறது ரெண்டரை நாளைக்கு ஒருக்கா உங்களோட லைஃப் லைஃப் ஸ்டைலை மாத்திக்கிட்டே இருப்பார்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.